அனுமதித்த அண்ணா ஐம்பத்தி ஐந்து நிமிடம் பேசி ஒரு புரட்சியாளனை விடுதலை செய்தவர். அவருக்கு தான் நாடாளுமன்ற மாநிலங்களவையில் கொடுக்கப்பட்ட நேரம் மூன்று நிமிடம். அப்ப இந்தியாவின் பிரதம அமைச்சர் நேரு நேரு அவையிலிருந்து எழுந்து கழிவறைக்கு போறார், டாய்லெட் போறார். வெளியில போகும்போது அண்ணாதுரை பேசுவார்த்தால் போன நேரு காதுல விழுந்த உடனே டாய்லெட் போவல் நேர திரும்பி முடியாந்து அண்ணா பத்தி சொன்னார், உங்களுக்கு மூன்று நிமிடம் நேரம் கொடுத்திருக்காங்க, நான் சொல்றேன் மூன்று நிமிடம் அல்ல, இந்த அவையில் எனக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ அவ்வளவு நேரத்தை நான் உங்களுக்கு தருகிறேன், என்னுடைய நேரத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் பேசுங்க அண்ணார். அண்ணா பேசினார். அண்ணா பேசி முடித்த உடனே அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்தவர் நந்தா. அவர் அண்ணாவை பார்த்து கேட்டார், மிஸ்டர் அண்ணாதுரை, இந்தியாவில் பெரும்பான்மை மக்கள் நாங்கள் பேசுகிற மொழி இந்தி, பெரும்பான்மை மக்கள் பேசுகிற இந்தியை தமிழ்நாடு எதிர்க்கிறது ஏன்? தமிழ்நாடு உள்ளே நுழைய விடாமல் தடுக்கிறது ஏன்? அண்ணா என்ன தெரியுமா சொன்னார்? சிரித்துக் கொண்டே அண்ணா சொன்னார், பெரும்பான்மை மக்கள் பேசுகிற மொழி அல்ல இந்தி. இந்தியாவுல இந்திங்கிறது மூணு மாநிலத்துல தான் பேசுறோம். மூணு மாநிலத்துல பேசுற மொழி தான் பெரும்பான்மை மக்கள் பேசுகிற மொழி என்றால், உலகத்தில் ஐந்து நாடுகளில் ஆட்சி மொழி என்ற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிற ஒரே மொழி என் தாய்மொழி தமிழ் மொழி, நீ ஏத்துக்கியோ என அண்ணா திருப்பி கேட்டார். கேட்டது அண்ணா சொன்னார், ஓ இந்திக்கு என்ன வரலாறு? நானூறு ஆண்டு. என் தமிழுக்கு என்ன வரலாறு தெரியுமா? நாலாயிரம் ஆண்டு. ஓ இந்திக்கு என்ன இலக்கிய வளம், இலக்கிய தொன்மை சொல்லு. என் தமிழுக்கு என்ன தெரியுமா? அண்ணா பட்டியல் போடுற. என் தமிழுக்கு என்ன தெரியுமா? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, குறிஞ்சிப்பாட்டு, சிறுவனாற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை, நெடுங்கல்வாடை, பட்டினப்பாலை, புறநானாற்றுப்படை, பிறநானாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, ஆசாரக்கோவை, இனிய நாற்பது, இன்னா நாற்பது, ஏலாதி, ஐந்து எழுபது, ஐந்து ஐம்பது, களவழி நாற்பது, கார் நாற்பது, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, வடமொழி, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, உலக பொதுமறையாகிய திருக்குறள் என்ற இலக்கிய வளமிக்க மொழி தமிழ். உனக்கு என்ன இலக்கியம் இருக்கு சொல்லு சொல்லிட்டு அண்ணா சொன்னார், பெரும்பான்மை என்பதை மட்டுமே அடிப்படையாக கொண்டு ஒரு மொழியை நான் ஏத்துக்கணும்னா நீ இந்தியாவின் தேசிய பறவையா காக்காவலோட வச்சிருக்கணும். இந்தியாவுல பெரும்பான்மை பறக்கிற பறவை காக்கா தானே, நீ மயில வச்சு. அண்ணா பதில் சொல்லி முடிச்ச உடனே இன்னொரு எம்பி எழுந்திருச்சு அண்ணா பத்தி கேட்டார், மிஸ்டர் அண்ணாதுரை, நான் பிறந்தது குஜராத், நான் வளர்ந்தது மகாராஷ்டிரம், நான் வாழ்வது டெல்லி. மூன்று மாநிலத்திலையும் என்னை இந்தி தான் வாழ வச்சிருக்கிறார். உடனே அண்ணா சிரிச்சுக்கிட்டு என்ன தெரியுமா பதில் சொன்னார்? எவனுக்கு பிழைப்பதற்கு இடமில்லையோ அவன் தான் ஊர் ஊராக திரிய வேண்டுமே தவிர, எனக்கு இனம் உண்டு, மொழி உண்டு, நாடு உண்டு, பண்பாடு உண்டு, எவனையும் அண்டி பிழைக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாதுன்னு அண்ணா நாகரிகத்தோடு பதில் சொன்னார். அந்த அண்ணா இரண்டு ஆண்டு காலம் கூட முதலமைச்சர் நாற்காலியில் முழுமையாக அமரவில்லை. திராவிட ஆட்சியை அண்ணா நிறுவுகிற போது ஒரு செய்தியாளர் அண்ணா பத்தி கேட்டா, கட்சி தொடங்கி பதினைந்து வருஷத்துக்குள்ள எப்படி ஆட்சி பிடிச்சேன்னா? அண்ணா சொன்னார், கட்சி தொடங்கி பதினஞ்சு வருஷத்துல நான் ஆட்சி பிடிக்கலடா, என் பாட்டன் நீதி கட்சி ஆட்சியின் தொடர்ச்சி தான் திமுகவின் ஆட்சி என அண்ணா பிரகடனப்படுத்தினார்.